நமசிவாய நமசிவாய முடிஞ்ச வரை சொல்லுங்க. நூற்றி எட்டு தடவை நமசிவாய சொன்னால் அன்று செய்த பாவம் அன்றே தீரும். நாராயணா என்னும் பாராயணம் நலம் யாவும் தருகின்ற தேவாமிர்தம் கோவிந்த நாம சங்கீர்த்தனம். ஓஹோ, கேரளாவா? Dine out. வேணி செல்வராஜ், நீங்கள் செய்ய வேண்டியது காளியம்மன் கோயிலுக்கு ஓடுங்க. காளியம்மனை போய் கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. நாற்பத்தெட்டு நாள் விடாமல் காளியம்மன்கிட்ட போய் உங்கள் பையன் பேர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க. அந்த குங்குமத்தை அவருக்கு வச்சு விடுங்க. உங்கள் பையனுக்கு தினமும் விடாமல் போய் கும்பிடுங்க. அப்புறம் ச சகலகலாவல்லி மாலைன்னு இருக்கு, அதை நீங்கள் வந்து வீட்டில் தினமும் போட்டு கேளுங்க. சரியா? வியாழக்கிழமை தோறும் குரு பகவானுக்கு நீங்கள் என்ன செய்யுங்க, நெய் விளக்கு ஒரு மூணு நெய் தீபம் போடுங்க. வேணி வேணி இந்த பிரார்த்தனையை செய்யுங்க. தன்னை போல் உங்கள் பையன் புக் எடுக்க தொடங்கிடுவான். நீங்கள் பிரச்சனை வருதுங்க மல்லிகா, காரிய சித்தி மாலைன்னு ஒன்று இருக்குது. காரிய சித்தி மாலை. அந்த காரிய சித்தி மாலையை உங்கள் செல்லில் சேவ் பண்ணி வச்சுக்கிட்டு தினமும் சொல்லிக்கிட்டே இருங்க, சரியா போகும். நீங்கள் சுந்தரகாண்டத்தை வச்சு நான் சொன்னதை செய்யுங்க, எல்லாமே நல்லா நீங்களே சொல்லுவீங்க, எல்லாம் நல்லா இருக்கும். வேற எந்த மருந்து வேண்டாம். Welcome Kerala dine out. Kerala நல்ல செழுமையான பூமி, செல்வமான பூமி.
நீங்கள் சுந்தரகாண்டம் செய்தீங்கனாலே போதும், தன்னை போல எல்லாம் நல்லாயிரும். வேணு செல்வராஜ், நான் சொன்ன பிரார்த்தனைகளை செய்யுங்க. முத காளி கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்து தினமும் போய் கும்பிடுங்க. அவர் பேருக்கு அர்ச்சனை வைங்க தினமும். அந்த குங்குமத்தை அவர் நெத்தியில் வச்சு விடுங்க, தன்னை போல நல்லாயிருவார். பார்த்த சார அவன் பாத மேகதி ஸ்ரீ பார்த்த சா. நீங்கள் அப்படி குலதெய்வ கோயிலுக்கு வருதுன்னா அந்த குலதெய்வ படத்தை வீட்டில் வச்சு விடுங்க. அந்த குலதெய்வம் வந்து உங்களை ரொம்ப கும்பிட சொல்லுங்க. ஏதாவது ஒரு மராமத்து பணி செஞ்சு கொடுங்க. கோயிலுக்கு வெள்ளை அடிக்க, தளம் பூசி கொடுக்க, சாமிக்கு பூஜை கரெக்டாக நடக்கான்னு கவனிங்க. அதை செய்ய சொல்லி பண்ணுதுன்னு நினைக்கிறேன். அதுதான் அர்த்தம். சரண்ய ராஜகுமார். ஆ ரெண்டு பேரும் சம்பாதிக்கிறீங்கல்ல, வெள்ளை அடித்து கொடுங்க, சுற்றிலும் மரங்கள் வச்சு கொடுங்க. தென்னை மரம், பவளமல்லி, கொய்யா, மாதுளை, தங்கரளி, அரளி, இப்படி செடிகளாக வச்சு அந்த மாதிரி தோட்டம் அமைச்சு கொடுங்க. இந்த மாதிரி மராமத்து செஞ்சு அந்த சாமி அமைதியாயிரும்.